நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருந்தாக வருகின்றிருக்கும் சிவசக்தி அம்மா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு குறள் இனிது கதை இனிது, மதுரையிலிருந்து. நன்றி அம்மா, ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் யூடியூப் சேனலில் பயணிக்கக்கூடிய அடியார்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தலைப்பு மிக அற்புதமான ஒரு தலைப்பு, குறள் இனிது வாழ்தல். இன்றைய காலகட்டத்துல குறள் இனிது கதை இனிது என்று திருக்குறளோடு கதையை ஒப்பிட்டு பார்த்து அதற்கான சுவாரஸ்யமான கருத்துக்களை தெளிவுபடுத்த வேண்டும் என்பதே இன்றைய தலைப்பின் நோக்கம். குறள் இனிது கதை இனிது என்ற தலைப்பிலே எப்பொழுதுமே நாம் முதலாவதாக கடவுளுக்கு நாம் வாழ்த்து சொல்லிதான் எந்த ஒன்றையும் ஆரம்பிப்போம் அல்லவா? அந்த வகையிலே கடவுள் வாழ்த்து என்ற பகுதியிலிருந்து இன்றைக்கு நாம் ஒரு அற்புதமான கதையைத்தான் பார்க்க போகிறோம். மகாபாரத போரின் முடிவுல தமது நூறு புத்திரர்களையும் பறிகொடுத்த சோகத்துல ஆழ்ந்திருந்தார் திருதராஷ்டிரா. பகவான் கிருஷ்ணரிடம், கண்ணா, நான் எந்த ஜென்மத்துல என்ன பாவம் செய்தேன், எனக்கு ஏன் இப்படி ஒரு தண்டனை அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு பகவான், திருதராஷ்டிரரே, முன்னூறு பிறவிகளுக்கு முன்னால் நீங்கள் செய்த பாவத்தின் பலனை நீங்கள் இப்போது அனுபவிக்கிறீர்கள். அப்போது நீங்கள் ஒரு வேட்டுவர், காட்டில் ஒரு தாய் பறவையை வேட்டையாட அம்பெய்தினீர்கள். ஆனால் அந்த தாய் பறவை தப்பி எங்கேயோ பறந்து சென்று விட்டது. அந்த கோபத்துல அந்த தாய் பறவை அடகாத்து வைத்திருந்த நூறு முட்டைகளை நீங்க உடைச்சிட்டீங்க. அதனால மறைஞ்சிருந்து அந்த தந்தை பறவை பார்த்து செய்வது அறியாமல் சோகத்திலே உருகிருச்சு. இதனோட வினை பயனை தான் இப்போ நீங்க அனுபவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் திருதராஷ்டிரர்கிட்ட சொல்றாங்க. இப்போ அதை நான் என்னுடைய மறுபிறவியிலேயே அனுபவித்திருக்கலாமே, ஏன் முன்னூறு பிறப்பு முடிந்து இப்போது வர வேண்டும் என்றார் திருதராஷ்டிரர். அப்ப சொல்றாரு பகவான் கிருஷ்ணர் சொல்றாரு, நீங்கள் நினைப்பது போல கர்ம வினை கணக்கு அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. நீங்க ஒரு குழந்தையை பெறுவதற்கு நிறைய புண்ணியம் செஞ்சிருக்கணும், நூறு குழந்தைகளை பெறுவதற்கு நிறையவே புண்ணியம் செஞ்சிருக்கணும், நூறு மக்களை பராமரித்து வளர்க்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு உங்ககிட்ட சொத்து இருக்கணும். அப்படி இருக்கும்போது நீங்க நினைப்பது போல வினை பயன் மறுபிறவியிலே தீராம இவ்வளவு பிறவிகளுக்கு பின்னால் தீர்ந்தது என்று கிருஷ்ணர் கூறுறார். இந்த பிறவியில நாம் சேர்க்கும் புண்ணியம் எல்லாம் ஏதோ ஒரு பிறவியில செய்த கர்ம வினையை சமன் செய்வதில் தீர்ந்து விடும் என்பதால பிறவி பெருங்கடலை கடக்க நாம் கூடுதலாக புண்ணியம் சேர்க்க வேண்டும் என்பது தானே. இப்ப கூடுதல் புண்ணியம் சேர்க்காவிட்டாலும் கூட பரவாயில்லைங்க, இன்றைக்கு நாம பாவத்தை செய்யாம இருந்தாலே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக தான் கருதப்படுது.
அப்படி பாவம் செய்யாம இருந்துட்டாலே நம்மளுடைய அந்த குறைபாடுகள் எல்லாமே குறைஞ்சு போயிரும். பிறவி என்னும் பெருங்கடலை நீந்தி கடப்பவரே இறைவனின் திருவடிகளை அடைவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அததான் திருக்குறள்ல அழகா சொல்லுவாங்க, பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இறைவனை மறந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு துன்பமான பிறப்பு. இறையடி சேர்ந்தால் இல்லை இனி பிறப்பு. இதை நாம முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ இந்த கிருஷ்ணரும் திருதராஷ்டிரரும் பேசிக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான காட்சி, இந்த ஒரு அற்புதமான சொற்பொழிவு என்பது இன்றைக்கு நாம் கடவுள் வாழ்த்து பகுதியில பார்த்தோம். அதே போலதான் இன்றைக்கு நம்முடைய அறனை எப்படி வலியுறுத்த போகிறோம் அப்படின்றதுக்கும் ஒரு மகாபாரதத்துல ஒரு அற்புதமான கதை இருக்கு. நாம மகாபாரதத்தை எடுத்துக்கிட்டாலே இந்த திருக்குறள்ல உள்ள ஆஹ் கதையை, திருக்குறளுக்கான விளக்கத்தை இந்த மகாபாரத கதைகள் மூலமாகவே நிறைய விஷயங்களை நாம சொல்லிடலாம். இப்ப அறன் வலியுறுத்தல்னு நாம திருக்குறள்ல ஒரு அதிகாரம் தெரிஞ்சு வச்சிருப்போம். அதை எப்படி இந்த கதையோடு பொருத்தி பார்ப்பது என்பது மீண்டும் ஒரு மகாபாரத நிகழ்வுலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு முறை தர்மரிடம் யாசகம் கேட்டு சிலர் வர்றாங்க. அப்போ தர்மர் என்ன பண்றாருன்னா, ஒரு வேலை விஷயமா ஒரு ஏதோ ஒரு சிந்தனையில ஏதோ ஒரு வேலையில ரொம்ப மும்முரமா இருக்காரு. அந்த சமயம் யாசகரை பார்த்து தயவு செஞ்சு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுறாரு. தர்மர் யாசகரிடம் கூறியத அருகில இருந்து அவரோட தம்பி பீமன் பாக்குறாரு. உடனே அவரு அரண்மனை இசைக்கலைஞர் எல்லாம் வர வச்சு மங்கள வாத்தியத்தை எல்லாத்தையுமே வாசிக்க சொல்றாரு, இசைக்க சொல்றாரு. திடீர்னு மங்கள வாத்தியம் ஓசை கேட்டோடனே வேகமா ஓடி வர்றாரு தர்மர். வந்து ஏன் வாசிக்கிறீங்க அப்படின்னு கேட்கோடனே பீமன் தான் வாசிக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தர்மர் பீமனிடம் காரணம் கேட்கிறார். அதுக்கு பீமன் தர்மரை பார்த்து சொல்றாரு, அண்ணா, தாங்கள் ஏதோ ஒரு நீங்க ஒருவர் மட்டும்தான் காலத்தை வென்று விட்டீர்கள். இந்த மகிழ்ச்சியான தகவலை உலகத்துக்கு சொல்லணும்ன்றதுக்காக தான் நான் வாசிக்க சொன்னேன் இந்த மங்கள வாத்தியத்தை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு தர்மர் சொல்றாரு, நான் காலத்தை வென்று விட்டேனா, எப்படி சொல்ற அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு பீமன் சொல்றாரு, யாசகர்களை நாளைக்கு வர சொல்லி இருக்கீங்கன்னா அதுவரை நீங்கள் உயிருடன் இருப்பீர்கள் என்ற உத்தரவாதம் தானே கொடுத்திருக்கிறீங்க, அப்படியானால் நீங்கள் காலத்தை வென்றவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிசயத்தை கொண்டாட வேண்டாமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை கேட்டு தர்மருக்கு வியப்பாவே போச்சு. தன்னோட தவறையும் உணர்ந்துட்டாரு. உடனே அந்த யாசகர்களை அழைச்சு அவர்கள் கேட்ட பொருட்களை உடனே கொடுத்து அனுப்பினார். பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சு காலம் நாள் கடத்தாம ஒருவர் அறத்தை அப்பொழுதே மேற்கொள்ளணும். அதுதான் அப்படி செஞ்சோமானாதான் அவர் மறைந்த பிறகும் அவரோட அந்த அழியாத புகழானது நிலைத்து நிற்கும். அத ஒரு குறள்ல தெளிவா சொல்லியிருப்பாங்க, அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றான் துணைன்னு நம்மளோட திருவள்ளுவர் அழகா சொல்லியிருப்பார். நல்லது தள்ளி வைத்தல் தீதுங்க, நல்லத அன்றைக்கு செய்தால் அதுதான் இனிது. இப்படி அரணை பத்தியும் நம்ம திருக்குறள்ல அழகா ஒரு கதை மூலமாக சொல்லப்பட்டிருக்கு. இல்வாழ்க்கைன்றது நம்ம அதிகாரத்துல பார்த்திருப்போம். ஒரு நாள் ஆசிரியர் என்ன பண்றாருன்னா தன்னோட மாணவர்களை அழைத்து அருகில் இருந்த அந்த ஆற்றங்கரைக்கு போறாரு. இப்போ மாணவர்கள்ட்ட ஒரு கண்ணாடி ஜாடியை கொடுக்குறாரு. கரையோரம் இருந்த அந்த பெரிய கல்லெல்லாம் காண்பிச்சு இந்த கண்ணாடி ஜாடியில அந்த கல்லெல்லாம் போட்டு நிரப்புங்க அப்படின்னு சொல்றாரு. மாணவர்களும் நிரப்பி எடுத்துட்டு வராங்க. ஜாடியா ஆசிரியரிடம் காமிச்சாங்க, இதுக்கு மேல நிரப்ப முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆசிரியர் என்ன பண்றாருன்னா கீழே கிடந்த அந்த சின்ன சின்ன கூழாங்கற்கள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து அதுக்குள்ள ஜாடிக்குள்ள போட்டு குலுக்குறாரு. அது பெரிய கற்களுக்கு நடுவுல இருந்த அந்த இடைவெளியில போய் எல்லாமே இறங்கிருது. ஒரு கட்டத்துல கூழாங்கற்களை போட இடம் இல்லை, இப்போதாவது நிரம்பி விட்டதா எல்லாரும் ஒத்துக்குவீங்களா அப்படின்னு கேக்குறாரு ஆசிரியர். எல்லாம் நிரம்பிருச்சு அப்படின்னு. அப்போ ஆசிரியர் என்ன பண்றாரு, அங்க இருந்த மணல் இருக்கு இல்லையா, அதை கையில அள்ளி அந்த ஜாடிக்குள்ள போடுறாரு. ஜாடிய மேலும் குடுக்குறாரு. கல் எல்லாமே சிறிய கூழாங்கல் இருக்கு இடையில போய் அந்த இடைவெளியில அந்த மணல் ஃபுல்லா இறங்கிருது. மாணவர்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். இப்போது ஆசிரியர் மாணவர்கள்ட்ட சொல்றாரு, இதே ஜாடியை முதலால நம்ம வந்து மணலால நிரப்பி இருந்தோம்னா பெரிய கல்லெல்லாம் போட்டிருக்க முடியாது. இப்போ எதை எப்போ செய்யணும் என்பதை தெரிஞ்சிருக்கணும். வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய அன்பா இருக்கட்டும், கருணை, உடல் உடல் நலம், மனநலம், விருந்தோம்பல், இந்த செயல் எல்லாமே வந்து பெரிய கல்லு போல. வீடு, வாகனம், ஆடம்பர பொருள், செல்வம், இது எல்லாமே கூழாங்கல்லுக்கு சமமானது. கேளிக்க, களியாட்டம், வீண் அரட்டை, பொழுதுபோக்கு, இதெல்லாம் அற்பமான விஷயம், இதெல்லாம் வந்து மணல் போல அப்படின்னு ஆசிரியர் மாணவர்களுக்கு புரியும்படியா நல்லா தெளிவா சொன்னார். முதல்ல பெரிய விஷயங்களுக்கு வாழ்க்கையில இடம் கொடுத்தோம்னா அதற்கு பிறகு சின்ன சின்ன விஷயங்களுக்கு நாம இடம் இருக்கும், தாராளமா இருக்கும். நம்மளோட மாறாத வாழ்க்கைய அந்த அற்பமான விஷயங்களுக்கு அர்ப்பணித்து விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், முக்கியமான விஷயங்களுக்கு இடம் இல்லாம போயிரும். எவ்வளவு அற்புதமா சொல்லப்பட்டிருக்கு பாருங்களேன். இந்த ஆசிரியர் மாணவர்களுக்கு எப்படி விளக்கியிருக்காரு பாருங்க. அப்போ வாழ்க்கை நெறியறிந்து வாழ்ந்தோம் அப்படின்னா நல்லறம் பெருகி இல்லறம் சிறக்கும். அதுதான் இந்த இல்வாழ்க்கை என்பது சிற சிறக்க வேண்டுமானால் நம்ம நெறியறிந்து வாழ்ந்தோமானால் நல்லறம் பெருகி இல்லறம் சிறக்கும் என்பதுதானே. இததான் வையகமும் வானகமும் போற்றக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இல்வாழ்க்கை என்பது அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒன்று. இந்த உலகத்துல வாழ வேண்டிய முறைப்படி வாழ்கின்றவர் வானுலகத்திலும் வாழும் தேவர்கள்ல ஒருவராகவே மதிக்கப்படுவார் நம்ம பார்த்திருக்கோம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். எந்த ஒரு விஷயமுமே வரைமுறையோடு வாழ்ந்தால் வரைமுறையோடு வாழ்ந்தால் சொர்க்கத்துல தெய்வம். அதுவே வரமுறையின்றி வாழ்ந்தோம்னா நாம எங்க பயணிப்போம் என்பது நமக்கே தெரியும். இப்படி இல்வாழ்க்கையை குறித்தும் அழகாக சொல்லப்பட்டிருக்கு. நம்மளோட ஒவ்வொரு விஷயத்திலையுமே ஏதோ ஒரு விதத்துல நமக்கு வந்து ஆஹ் இனியவையாக நடைபெறக்கூடிய விஷயங்களும் இருக்கும். ஏன்னா வாழ்க்கை என்பது இன்பம் துன்பம் இரண்டும் கலந்ததுதான். உலக புகழ்பெற்ற ரஷ்ய எழுத்தாளர் லியோ டால்ஸ்டாய் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவரு மத்திய ரஷ்யால பிறந்தவரு. தன்னோட பதினாறாவது வயதிலேயே சிறுகதையெல்லாம் எழுதி எழுத்துலகத்துல அடி எடுத்து வைத்தார். அந்த சமயம் பல நாவல்களை எழுதி ரஷ்யா முழுவதுமே புகழ் பெற்றார். ஒரு வெளியிட்ட அந்த போரும் அமைதியும் அப்படின்ற நாவல் உலக புகழ் பெற்று தந்தது இவருக்கு. அதனோட அந்த அதுல சொல்லியிருப்பாரு, போரிலோட போரில் ஏற்பட்ட அந்த கொடூரங்களை வெளியுலகத்திற்கு எடுத்து சொல்லியிருப்பாரு. மனிதன் வந்து மனிதநேயத்தோட வாழணும், இப்படிதான் வாழணும்னு சொல்லி தன்னை முறைப்படுத்தி கொண்டு வாழ்ந்தவர் தான் லியோ டால்ஸ்டாய். ஏழை பணக்காரன் அப்படின்ற பாகுபாடு கூடாது. அன்பு காட்டுவதிலும் சரி உதவுவதிலும் சரி சமத்துவ சிந்தனையை கண்டிப்பாக கொண்டிருக்க வேண்டும். ஒரு முறை ரஷ்ய தலைநகர் மாஸ்கோ நகர சாலையில அவர் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போ ஒரு பிச்சைக்காரர் அவரிடம் வந்து எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். உடனே டால்ஸ்டாய் தனது சட்டை பையை தடவி பார்க்கிறார், காசு எதுவும் இல்லை. அப்போ சொல்றாரு, தம்பி என்கிட்ட காசு இல்ல. பிச்சைக்காரர் சொல்றாரு, பார்த்துட்டு அவரை சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, ரொம்ப சந்தோஷமா அவரை பாக்குறாரு. இவருக்கு ஒண்ணும் புரியல, என்னடா நம்ம காசு இல்லைன்னு சொல்றோமே, நம்மளை பார்த்து சிரிக்கிறாரே அப்படின்னு சொல்லி இவருக்கு ஒரு நினைப்பு. கேக்குறாரு, ஏன் தம்பி என்னை பார்த்து சிரிக்கிறீங்க, வியப்போடு அப்படின்னு. இல்ல தம்பி என்னிடம் காசு இல்லைன்னு தானே சொன்னீங்க, இதுக்கு எதுக்கு நீ மகிழ்ச்சி அடைகிறேன்னு. என்னை யாருமே இது நாள் வரைக்கும் தம்பி அப்படின்னு கூப்பிட்டது இல்ல, அதை நினைச்சுதான் நான் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்னு. எனக்கு நீங்க எதுவும் கொடுக்க வேணாம், என்ன தம்பின்னு அழைச்சதே போதும் அப்படின்னு சொன்னாரு. பிறரை பார்க்கும்போது முகம் மலர்ந்து இனிமையா, நம்ம கிட்ட எந்த ஒரு பொருள் நம்ம கொடுக்காட்டினாலும் கூட பரவாயில்லைங்க, ஆனா மத்தவங்கள பார்க்கும்போது ஒரு புன்முறுவலுடன் நாம அவங்க கிட்ட பேசுற விஷயங்கள் தான் அவங்க மனதுல பதியும். அப்படி ரஷ்ய எழுத்தாளர் லியோ டால்ஸ்டாய் அன்பு உணர்ச்சினால இனிய சொற்களை சொல்றதுதான் அறம்னு சொன்னார். அதைத்தான் அழகா சொல்லுவாங்க, முகத்தான் அகனமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன் சொல் இனிதே அறம். உதட்டளவில சொற்கள் அதர்மம், உள்ளத்து அன்பின் சொற்கள் தர்மம். இப்படி ஒவ்வொன்னா நாம இன்றைய காலகட்டத்துல திருக்குறளை நாம் இந்த கதைகளோடு நாம பொருத்தி பார்க்கும் போது அற்புதமாக இருக்கிறது. இப்படித்தான் புத்தர், ஒரு புத்தர் கிட்ட நிறைய சீடர்கள் இருந்தாங்க. அங்க ஒவ்வொருவரும் ஞானோதயம் பெற்று புத்தரோட கருத்துக்களை பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கமும் கிளம்பி போயிட்டாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் புத்தர் மேல அவ்வளவு ஒரு பற்று, தன்னை வந்து குருவா ஆக்கி கொண்டு மற்றவர்களுக்கும் போதனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேக்குறாரு, ஏன் புத்தரை நீங்க வணங்குறீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு அவர் சொல்றாரு, ஒரு புழு போல இருந்த என்ன ஒரு வண்ணத்து பூச்சி போல ஆக்கியவரே புத்தர் தான், அதனால நான் அவரை குருவா ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த நிலையில புத்தரின் வாழ்க்கை இறுதி நிலையை அடையுது. அப்ப சொல்றாரு, தன்னோட சீடர்களை நோக்கி சொல்றாரு, சீடர்கள்ல காசியபன் அவர் பேரு, அவரை போய் நீங்க வர சொல்லுங்க, நான் அவரை பார்க்கணும்னு சொல்லி புத்தர் சொல்றாரு. சீடர்களும் போய் தேடி பிடித்து அந்த காசியபனை அழைச்சிட்டு வராங்க. அந்த சமயம் காசியபன் வந்து சேர்ந்ததும் உனக்காக தான்ப்பா நான் காத்திருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த சீடர் மடியில தலை வைத்து படுக்கிறாரு. அப்போ அவர் சொல்றாரு, என்ன நீ மரணமே நீ என்னை அழைச்சிட்டு போன்னு சொன்னப்போ காசியவனோட மடியில தான் புத்தரோட உயிர் பிறஞ்சது. யாருக்குமே கிட்டாத அந்த பாக்கியம் அவரோட காசியபனுக்கு கிடைச்சது. தன் நிலையில வழுவாமல் அடக்கத்தோடு இருப்பவரோட சிறப்பு நெடிய மலையை விட பெரிதில்லையா? நிலையில் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிதுன்னு சொல்லுவாங்க. நம்மளோட நிலை உயரும் போது அடங்கினால் வாழ்வில் புகழ் பல மடங்கு உயரும். அது மட்டும் கிடையாதுங்க, இன்றைக்கு நாம நாம செய்கின்ற ஒவ்வொரு விஷயமுமே நமக்கான கர்ம வினைகளை எப்பொழுதுமே வெளிப்படுத்தும். அது அந்தந்த காலத்திலே இப்ப வெளிப்படுத்துவது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். அந்த ஆச்சரியத்திலேயே நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை திருக்குறள் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளலாம். நம்மளுடைய ஒவ்வொரு சிந்தனையும் நம்மளுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் இதைத்தான் நமக்கு உணர்த்துகிறது. எப்படி எப்பேற்பட்டவராக இருந்தாலும் ஏதோ ஒரு வித காலத்தில் நாம் பிறருக்கு பயன்படும் வகையில இருந்து கொள்ள வேண்டும். நம்மளோட காலம் எப்படிப்பட்டது என்பது நம் அனைவருமே அறிந்த ஒன்றுதான். காலத்திற்கு முன் நாம் அனைவருமே எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டோமானால் உண்மையிலேயே அதற்கு நாம் பதில் சொல்லிதான் ஆக வேண்டும். எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா திருக்குறள்ல கூறப்பட்டுள்ள கருத்துக்கள் எல்லாமே அவ்வளவு அற்புதமாக இருக்கும். இந்த விதத்துல புறநானூற்றுல கூறப்பட்ட ஒரு நிகழ்வை பத்தி நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்படுறேன். சங்க காலத்துல சேரர், சோழர், பாண்டிய மன்னர்கள் இளம் வயதிலேயே தன்னோட பாடல் திறமையால மன்னர்களின் அவையை புலமையால அலங்கரித்த புலவர் தான் கூத்தர். மன்னர்களே வியந்து போற்றும் அளவுக்கு புலமை பெற்றவராக இருந்தார். அறிவில முதிர்ந்து பண்புல சிறந்திருந்தனாலதான் அவருக்கு கூத்தர்ன்ற பேரே வந்துச்சு. வயதின் முதிர்ச்சியில அவர் தனது ஊர்ல வறுமையில வாழ்ந்து கொண்டிருந்தார். அப்போ ஒரு குறுநில மன்னரை போய் சந்திக்கிறாரு. செல்வ செழிப்போடு இருந்த நீங்க இன்னைக்கு செல்வம் இல்லாம பணத்திற்காக யாரிடமும் செல்லாம இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டபோது அதற்கு சொல்றாரு, கற்களை உரசி காட்டிலே தீயை உருவாக்கி கொள்கின்ற இடையரை போல் என்னால் வேண்டிய பொருளை படைத்துக் கொள்ள முடியும். நல்ல குடியில் பிறந்தவர்கள் போல் சிறிதே பொருள் இருந்தாலும் அதனை என்னை நாடி வருகிறவர்களுக்கு பகிர்ந்தளிக்கும் வள்ளல் நான். அதே போலதான் நிறைய பணம் இருந்தாலும் அரசனை போல வாரி வழங்கக்கூடிய வள்ளலாகவே இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். செல்வம் பெருகி வரும்போது பணிவோடு இருத்தலும் வறுமை காலத்துல தலைவணங்காது உயர்ந்து நிக்கிறோம் தாங்க மானம். இததான் அழகா சொல்லியிருப்பார். பெருக்கத்து வேண்டும் பணிதல், சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு அப்படின்னு. உயரும் போது எப்பவுமே வேண்டும் பணிவு, தாழும் போது வேண்டும் துணிவு. இப்படி திருக்குறளில் மிக அழகாக அற்புதமான பல கருத்துக்களை உள்ளடக்கிய ஒவ்வொரு கதையுமே நம்மை சிந்திக்க வைக்கவும் அதே நேரத்தில் நமக்கு நம்மளுடைய செயல்பாட்டினை ஊக்குவிக்கும் வகையிலும் இருப்பதால் எப்பொழுதுமே குறள் இனிது, கதை இனிது. வாய்மொழி கேட்ட அத்துணை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.